தந்தை பெரியாரை, திமுகவை, விஜயை எதிர்க்கிறீர்களே என கிறிஸ்தவ அமைப்பினர் நடத்திய கூட்டத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த சீமான், தவெக தலைவர் விஜயை எதிர்க்கவில்லை, நெறிப்படுத்த நினைப்பதாக குறிப்பிட்டார். பாஜகவை எதிர்த்தால் திமுகவின் பி டீம் என்கிறீர்கள், திமுகவை எதிர்த்தால் பாஜகவின் ஏ டீம் என்கிறீர்கள். ஆனால் நாங்கள் யாரையும் சார்ந்தவர்கள் அல்ல, மக்களுக்கானவர்கள் என்று ஆவேசமாக பேசினார் சீமான்.
இயேசு விட்ட சீடர்கள் வந்து சொல்கிறாங்க, ஆண்டவரே, நம்மை சாராதவர்கள் நம்ம பேரை சொல்லி போதிக்கிறாங்க, பேய் ஓட்டுறாங்க, குணம் அளிக்கிறாங்க, நாங்கள் தடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் அந்த அது என்ன ஈரோடு கிழக்கு தொகுதி அந்த ஸ்பாட்டில் அந்த இடத்துல பெரியாரை மிக மிக தாக்கி பேசுனீங்க.
தாக்கி இல்லை. சரி, பேசி முடி, கேள்வியை சொல்லுங்க சார்.
அதனால் வந்து BJP சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அடுத்து கரூர் பிரச்சனையில் வந்து Vijay அவருக்கு அரசியல் இது பத்தாது அப்படின்ட்டீங்க. BJP இந்த இயேசு நிகழ்ச்சி வாழ அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைமறைவுக்கு பின்னால் நீங்கள் இருவரும் செய்கிறீங்களோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. இது இரண்டு பேருமே நீங்கள் திரைத்துறையை சார்ந்தவர்கள். Tamil இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் அஞ்சுகிறேன்.
இதில் ஐயா என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது, எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா, பொதுவாக திமுகவை நீங்கள் எதிர்த்தீங்க, திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க அப்படின்னா BJP காசு கொடுக்குது, BJP ஆள், ஆர்எஸ்எஸ் கைக்கூலி. இது இது ஒரு வார்த்தை இருக்குது தொடர்ச்சி. ஆர்எஸ்எஸ் BJP எதிர்த்தால் கிறிஸ்தவ இஸ்லாமிய கூலி. ரொம்ப நாளாக என்ன அளவுக்கு கூலி வாங்கினவன் இந்த நாட்டில் யாரும் இருக்க முடியாது. அதில் ஆள் கூலி அவர் கூலிங்கிற மாதிரி இது இஸ்லாமிய கைக்கூலி, இல்லை கிறிஸ்தவ கைக்கூலி. இந்த இதில் வந்து இப்போ அதிமுகவை எதிர்த்தீங்கன்னா அது அது வந்து திமுக பி டீமு. இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்கள் இப்போ தம்பி விஜயை நம்ம எதிர்க்கலை, எதிர்க்கிறதுங்கிறது வேற. எதிர்க்கிறதுங்கிறது BJP, திமுக, இது காங்கிரஸ் எல்லாம் நாங்கள் எதிர்த்தோம். தம்பி எதிர்க்கலை, கேள்விகளை எழுப்புறோம். அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்கிறாங்க. இப்போ அவரை எதிர்த்தா இப்போ திமுக பி டீம் திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க. அதை சொல்கிறவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை, யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம சொல்றது. என்ன அதில் ஐயா ஐயா கேட்டதுக்கு சொல்றேன். பெரியார் பெரியார் என்பவரை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் என்னுடைய எதிர்ப்பு, யாருக்கு லாபம் எதுன்னு. நாங்கள் இவருக்காக அதிமுகவுக்கு சார்பாக, திமுகவுக்கு சார்பாக, BJP க்கு சார்பாக, இவருக்கு சார்பாக, எவருக்கும் சார்பாக வரல. நாங்கள் என் மக்களுக்கு சார்பாக, இந்த மண்ணுக்கு சார்பாக, எங்கள் மொழி எங்கள் இனத்துக்கு சார்பாக வந்தவர்கள். அதனால இந்த சார்பு அரசியல், இந்த பதவி பணம், இந்த அரசியல் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எங்கள் ரத்தத்திலேயே அது இல்லை. எங்களுடைய தலைவன் அமெரிக்க வல்லாதிக்கம் வந்து நீங்கள் நீங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருங்கள், நாடடைந்து தருகிறோம், அதிபராக இருந்த ஆளுங்கள், முப்பத்தி ஆறு லட்சம் கோடியை உங்களுக்கு கொடுக்கிறோம், நீங்கள் அதை வைத்துக்கொண்டு நாட்டை நிர்வாகம் செய்யுங்கள் என்று சொன்னபோது நான் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், திரிபுவனமலை கடற்தளத்தை கடற் அந்த தளத்தை நீங்கள் எனக்கு இருபத்தைந்து ஏக்கரை முப்பது ஆண்டுகளுக்கு லீஸுக்கு கொடுங்கள், அதை ஒப்பந்தமாக கொடுங்கள். அவர்கள் போய்விட்டார்கள். இதே தேவையை, இதே டிமாண்ட், இதே ஆஃபர் அதை கொண்டாந்து சீனா வைக்குது. அப்போ சீனா வைக்கும்போது அதற்கு நான் என்ன செய்யணும்? இதே தான். இதை தளபதிகளிடையே கூட்டு பேசும்போது சிலர் சீனா தயவிலே பெற்றுக்கொள்ளலாம், அருகிலே இருக்கிறது என்று, சிலர் சீனா அருகில் இருக்க அடிக்கடி மூக்க நீட்டும் அமெரிக்க தயவிலே பெற்றுக்கொள்ளலாம் என்று. இதில் எந்த முடிவை எடுத்தாலும் இந்தியாவிற்கு எதிராக போய்விடும், அதை நாம் செய்யக்கூடாது என்று சொன்னது நமது தலைவர். இதை இந்த தேவையை நிராகரித்ததை ராஜபக்சே நிராகரிக்காமல் ஏற்றுக்கொண்டார். இந்த நாடுகள் அவர் பக்கம் நின்று நம்மை வீழ்த்தியது. இதில் எந்த முடிவை எடுத்திருந்தாலும் அது மாதிரி இப்ப நான் நினைத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டில் எவரோட கூட்டணி வைத்து பத்து எம்எல்ஏ, அஞ்சு எம்பி, இவ்வளவு சொத்து கோடி இதெல்லாம் வாங்கியிருக்கலாம். அது அதனால நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறத, பெரியாரை எதிர்த்தாலே அது BJP க்கு ஆதரவு. எங்க இருந்தார் உங்க பெரியார்? பெரியார் எங்களுக்கு கற்பித்தது என்ன? கோயிலுக்குள்ள போகாத, பிராமணர்கள் இங்க உள்ள வராத, அது தீட்டு, இவன் உள்ள போகாத, முட்டாள்தனம். கோயில் எங்களுக்கு வழிபாட்டு தலம் அல்ல என் உடன் பிறந்தார்களே, அது வரலாற்று பேராவணம், வெறும் வழிபாட்டு தலம் அல்ல. உள்ளே இருக்கிறவன் என் முன்னவன், முருகன் சிவன் என் முன்னவன். அவன் அங்க போகாத, அங்க இருக்கிற கல்வெட்டுல தான் என்னுடைய அடையாளங்கள் இருக்குது எல்லாம். அதப்புறம் போகாதன்னு வெளியேற்றி வா வா கோயிலுக்குள்ள போகாத, கோயிலுக்குள்ள போகாத, கோயிலுக்குள்ள போகாதன்னு கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, கருணாநிதி சமாதியில கட்டடிச்சு ஓம் டங்கர்னு பாடிக்கிட்டு இருக்கான். கோயிலிருந்து வெளியேற்றி புதகுழியை கும்பிட விட்டவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள், இந்த பகுத்தறிவு திலகங்கள்.
அவரை பேசுறதுன்னா என்ன? நீங்கள் இன்று பெரியார் இளம் வயதிலிருந்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை வீதிபதியாக கொண்டு போய் செத்தவன். என் இனம் செத்த பிறகு முடிவு பண்ண, டேய் இவன் நமக்கானவன் இல்லை, இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்லை. அப்ப என்ன முடிவு வருது? என் மூச்சுக்காற்றை நானே சுவாசிப்பது போல, என் உணவை நானே எடுத்து உண்பது போல, என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்ற முடிவெடுத்து களத்துக்கு வந்தேன். என்னை போல உணர்வு பெற்ற லட்சக்கணக்கான பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள். அதான் நாம் தமிழர் என்கிற அரசு புரட்சி படை. இது கட்சி கிடையாது. உடன் பிறந்தார்களே, சீருடை அணியாத ஆயுதம் ஏந்தாத கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற Tamil தேசிய விடுதலைக்கான மக்கள் இராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதனால இது மறைமுகமா BJP க்கு ஆதரவு, அவருக்கு ஆதரவு அப்படின்னா BJP தனியா நிக்கட்டும், நானும் தனியா நிக்கிறேன். என்னை விட ஒரு ஓட்டு கூட வாங்கி காட்ட சொல்லுங்க. ஏன் திமுகவே நிக்க சொல்லு? திமுக திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு ஒரே சின்ன உதயசூரியன், புறையோடிய கட்டமைப்பு சின்னம், அரசு திட்டமா எல்லாத்துலயும் உதயசூரியன் தான் அப்படித்தானே கொண்டு வச்சிருக்கு. தனியா நீங்கள் நிப்போம், நான் நிப்போம். ஆனால் ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்குறது எவன் ஜெயிக்கிறான்னு பார்த்துருவோம், வா பார்த்துருவோம். ஐயா, புகழ்ச்சியில் வளர்கிறவனுக்கு துணை தேவைப்படுது, முயற்சியில் வளர்கிறவனுக்கு நம்பிக்கை தான் தேவைப்படுது. அந்த நம்பிக்கை எங்களுக்கு அடர்த்தியா இருக்கு. நாங்க ஒண்ணு புகழ்ச்சி கைதட்டா அப்படி நடிக்கிறார், இப்படி ஆடுறார், அதுல வரல நாங்க. நீங்க சொல்றீங்க ரெண்டு பேரும் திரைத்துறையிலிருந்து வந்தவன். ஆமா, நான் ரசிகர்களை சந்திக்கல, மக்களை சந்தித்தேன். என்னை பார்க்க வர்ற கூட்டம் ரசிகர் கூட்டம் இல்லை, கருத்தியல் கூட்டம், தத்துவ கூட்டம், போராளிகள் கூட்டம், கொள்கையாளனின் கூட்டம். நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல, மணிகள், நெல் மணிகள். ஒன்று விதைத்தால் ஓராயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும்.